விநாயகர். விளையாடிக் கொண்டே சிவபெருமான் உறங்கும் அறைக்குள் சென்றார். அப்பொழுது சிவபெருமான் உடல் முழுக்க வெண்மை நிறத்தில் இருந்தது. ஆனால் தொண்டை மட்டும் கருப்பாக இருப்பதை கவனித்த கணேசன் அருகில் சென்று சிவபெருமான் கழுத்தை தொட்டு பார்த்தார். அப்பொழுது அவர் கண்களுக்கு சில காட்சிகள் வந்து சென்றது. அதோடு கணேசனுக்கு கடுமையான ஒரு வலியும் ஏற்பட்டது. உடனே அங்கிருந்து கண் கலங்கி கொண்டு தன் அன்னையான பார்வதி தேவியிடம் சென்று நடந்ததை கூறினார். பார்வதி தேவி, உன் தந்தை செய்த காரியம் அப்படி என்றார். ஒருமுறை அசுரர்களும் தேவர்களும் சமுத்திரத்தை கடைந்தனர். அதிலிருந்து மிகவும் கொடிய விஷம் வெளிவந்தது. அப்பொழுது அனைவரும் தங்களை காத்துக்கொள்ள உன் தந்தையை நோக்கி பிரார்த்தனை செய்ய உன் தந்தையும் அந்த சத்தை பருகினார். அது வெளிவந்தால் உலகம் இருளில் மூழ்கிவிடும் என்பதால் அதனை தன் தொண்டையிலேயே நிறுத்தி வைத்தார். அந்த சமுத்திரம் விஷ்ணுவிற்கு லட்சுமி தேவியை கொடுத்தது, தேவர்களுக்கு அப்சர கன்னிகளை கொடுத்தது, வானத்திற்கு சந்திரனை கொடுத்தது. ஆனால் எனக்கு மட்டும் வலியை கொடுத்தது கணேசா. சில சமயங்களில் நம்மை நாடி வந்தவர்களின் பாதுகாப்பிற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆகவே உன்னை பிரார்த்திக்கும் பக்தர்களை என்றும் கைவிட்டு விடாதே கணேசா என்று அறிவுரை கூறினார்கள்.